TVK தலைவர் நடிகர் விஜயின் 51வது பிறந்தநாள் விழா திருச்சி R.K ராஜா தலைமையில் தங்கத்தேர் இழுத்த விஜய் ரசிகர்கள். தமிழ் திரையுலகின் உச்சக்கட்ட நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மாவட்ட தளபதி விஜய் ரசிகர்களின் சார்பில் திருச்சி திருவானைக்காவல் ஸ்ரீ அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலில் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பெயரில் சிறப்பு அர்ச்சனை மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருச்சி R.K ராஜா தலைமையில் திருச்சி மாவட்ட தளபதி விஜய் ரசிகர்கள் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு நடத்தினர். இந்நிகழ்வில் தொட்டியம் பாரதி ராஜா, பெரிய மிளகுப்பாறை சுப்பிரமணி, ஜீவா, உறையூர் சரண்ராஜ், மண்ணச்சநல்லூர் சுரேஷ், லால்குடி கலைவாணன் லோகு, ரமேஷ், சூர்யா, புத்தூர் நடராஜ், பாபு, மலைக்கோட்டை நசீர், சமயபுரம் அஸ்வின், திருவானைக்காவல் பேச்சாளர் கவிஞர் லோகநாதன், சங்கர், பார்த்திபன், பாரதி, நவீன், சுரா சுகுமார், மண்ணச்சநல்லூர் கலைவாணன், தொட்டியம் சுஜன், ஹரி, ஆலந்தெரு ஷாம், தீபேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து திருவானைக்காவல் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரம்மாண்ட கேக் கொண்டாடினர். மேலும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
தளபதி விஜய் அவர்களுடைய 51வது பிறந்தநாள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா, இந்த பிறந்தநாள் வந்து தமிழக வெற்றி கழக தலைவராக தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி திருவானைக்காவல் புகழ்பெற்ற சிவன் ஸ்தலம் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் இங்கே தளபதி விஜய் அண்ணா பேரில் வந்து தங்கத்தேர் இழுத்து சிறப்பான வழிபாடு செஞ்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் திருச்சியில் இரத்த தான முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இப்படி தளபதி அவர்கள் பேரில் தொடர்ந்து வருடந்தோறும் அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். 1993 உருவாக்கப்பட்ட திருச்சியில் தளபதி அவர்கள் பேரில் உருவாக்கப்பட்ட தளபதி நற்பணி இயக்கம் இன்று மக்கள் இயக்கமாக இன்று வந்து தமிழக வெற்றி கழகமாக சிறப்பாக ஏற்பாடு இருக்குது. இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் நாளை தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர் இடத்தை பிடிப்பார். அதுக்கு திருச்சி இருக்கின்ற தெய்வங்கள் அனைத்திலும் பிரார்த்தனை ஏற்பட்டிருக்கிறோம். தமிழகத்துடைய முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தளபதி விஜய் அண்ணா அவர்கள் வருவார்கள். அதுக்கு எங்களுடைய திருச்சி மாவட்ட அத்தனை மக்கள் சார்பாகவும் எங்களுடைய தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஜய் அண்ணா.